டேய் ஆரி, என்னடா பண்ணிட்டு இருக்க ஒண்டியா? ரோஜாப்பூ செடியுமே விட்டு வைக்கிறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணிட்டியா? ஏண்டா அந்த ரோஜாப்பூ செடியை மட்டும்தான் விட்டு வைக்கிற, அதை ஒண்டியாச்சும் கொஞ்சம் விட்டு வைடா, இலையெல்லாம் கடிக்காம வாடா இப்படி. பின்ன பாருங்களேன் இவனை, நானே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு செடியும் பார்த்து பார்த்து வளர்த்துட்ருக்கேன். இவனை எடுத்து வெளியில் விட்டாவே போதுமானது, எல்லா செடியிலையும் ஏறி ஏறி இறங்கி எல்லா தழையும் கடிச்சு போட்டுடுறான். எல்லா செடியில் இருக்கிற தழையுமே சாப்பிட்டு பார்த்துட்றான். இதில் செடியே ஒழுங்காக வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கேன். இவன் வேற ஒரு பக்கம், போடா உள்ள. இன்னைக்கு சண்டே இல்லைங்களா? சண்டேனாவே கொஞ்சம் ஜாலி தான். பசங்களுக்கு லீவு விட்டதை நம்ம கொஞ்சம் நேரம் சேர்த்து தூங்கலாம், தூங்கி எழுந்திரிச்சு கொஞ்சம் வேலையெல்லாம் ஃப்ரீயாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டேனாவே கொஞ்சம் ஜாலியாகிடும். இன்றைக்கி சண்டேன்றதுனால சரி வேலையெல்லாம் கொஞ்சம் நிதானமாக செஞ்சு முடிச்சுட்டு மேலே வந்துட்டு நம்ம செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதில் இருக்க ஒன்று ரெண்டு களையெல்லாம் எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் மண்ணை வந்து நம்ம கிளாரி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆட்டு விழுது இருக்கு இல்லைங்களா, அதான் ஆட்டு தொழு உரம்னு சொல்லுவாங்கல்ல, ஆட்டு சாணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து கொஞ்சம் பொறுமையாக வேலை பார்த்துட்ருக்கோம். அப்படியே இந்த ஆரி பையனையும் எடுத்து வெளியில் விட்டுட்டு அவனுக்கும் ஏதாச்சும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, நம்ம பதியம் போட்டு வச்ச ரோஜா பூ செடி வந்து நல்லா கணு வந்துடுச்சு. ஒரு செடி வந்து நல்லா இலை விட்டுருக்கு. இந்த செடியுமே லைட்டாக வந்துட்டுருக்கு. ஆனால் ஏதாச்சும் ஒரு செடி வந்துட்டா கூட போதுமானது. நான் வந்து வெயில் படாமல் மூடி மூடி வைக்கிறதுனால தான் அந்த அளவுக்காச்சும் வந்திருக்கு. காளான் பாருங்க, காளான் வச்சிருக்கு. காளான் வந்து இது நல்ல காளான் இல்லை, சாணி காளான்னு சொல்லுவாங்க. அந்த காளான் வச்சிருக்கு நம்ம தொட்டியில். நல்ல காளானாக இருந்தால் அதை கூட விட்டு வச்சிருக்க மாட்டோம், நம்ம எடுத்து பொரித்து சாப்பிட்டுட்டு இருப்போம். சரி சாணி காளான், அதை என்ன பண்ணுறது, அதை விட்டு தள்ளுவோம். திரும்பவும் நம்ம இதை அப்படியே வெயில் படாமல் மூடி வச்சிடுவோம்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டேன். இங்கே பாருங்களேன், நம்ம செம்பருத்தி செடியெலாம் என்னன்னே தெரியலங்க. இது ஒரு மாதிரி பூச்சி வச்சுட்டு இலையெல்லாம் உளுந்து போகுது. அது மட்டும் இல்லை, இது வந்து பூச்சா இல்லை என்ன நோவு ஏதாச்சும் உட்காருதான்னானே தெரியல. ஒரு மாதிரி இலை உளுந்துட்டு அந்த காம்பே வந்து ஒரு மாதிரி கருகி போகுது. இதை கட் பண்ணி போட்டுடலாமா இல்லை அப்படியே விடலாமானே எனக்கு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஏதாச்சும் மருந்து எடுத்துகிட்டு வந்து அடிக்கலாமா அப்படின்னு பார்க்குறேன். சரி இப்போதைக்கு எதுவும் பண்ண தேவையில்ல, பார்ப்போம் என்னதான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கேன். பாருங்க, இது ஒரு மாதிரி பூச்சியும் கிடையாது. இதுக்கு வந்து நம்ம கையால் அப்படி எடுத்தோம்னாவே ஒரு மாதிரி அந்த தோல் மாதிரி தான் வருது. அது என்னமோ தெரியல, அப்படி இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம லிப்ஸ்டிக் செடியில் பார்த்தீங்கன்னா பழம் பழுத்துடுச்சு பாருங்க. நிறைய காய் வச்சிருக்கு. ஆனால் இலையெல்லாம் அதுவுமே ஒரு மாதிரி பூச்சி அடிச்சு போய் வருது, ஏனே தெரியல. இந்த வெத்தலைவள்ளி கொடி அவ்வளோ ஒரு அழகாக வந்தது. ஆனால் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா தழையெல்லாம் ஒரு மாதிரி என்னமோ பூச்சி வந்து சாப்பிட்ருச்சு. இதுக்கெல்லாம் ஏதாச்சும் மருந்து அடிக்கணுமா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. அதனால் நான் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். ஏதாச்சும் பண்ணி அது ஏதாச்சும் சுத்தமாக ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த செடியெல்லாம் பார்த்ததும் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாயிடுச்சிங்க. சரி அப்படியே நம்ம இந்த ஆரி பையனை தூக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆரி பையனை தூக்கிட்டு வந்து வெளியில் விட்டுட்டு அவனுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இவன் பாருங்க பேரிச்சம்பழம் ஸ்வீட்டாக இருக்கு, ஆனால் பேரிச்சம்பழத்தையும் விட்டு வைக்க மாட்டேன்றான். டேய் எதனா சளி பிடிச்சிட்டு இந்த மழை காலத்தில் ஜுரம் வந்துட போகுதுடா, பொரியை மட்டும் சாப்பிட்டுட்டு விட்றா, பொரி மிச்சர் மட்டும் சாப்பிட்றா டேய். நம்ம ஆரியுமே என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி டல்லாக ஆயிட்டான், ஒரு மாதிரி இழைச்சி போயிட்டான். நமக்கு அவங்க கொடுத்தப்ப பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி புசு புசுன்னு இருந்தான், இப்போ கொஞ்சம் டல்லாக ஆயிட்டான். சரியாக பில்லு போடலையா என்னன்னு தெரியல, இல்லை அதுக்கு நல்லா ஃப்ரீயாக விளையாட முடியலையா, நம்ம அடைச்சி அடைச்சி வைக்கிறோம் இல்லையா, அதனால் அதுக்கு சரியாக ஃப்ரீயாக விளையாட முடியலையா என்னன்னு தெரியல. நான் மேலே வந்தாவே கொஞ்ச நேரம் எடுத்து இங்கே தான் விடுவேன். அவன் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு திரும்ப எடுத்து அடைச்சி வச்சுட்டு போயிடுவேன். அவனுக்கு என்னமோ தெரியல, கொஞ்சம் டல்லாகவே இருக்கான். சரி பார்ப்போம்.
ஆரியால சாப்பிட முடியல.
பொறி சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க இப்படி. ஆனால் எதை கொடுத்தாலுமே சாப்பிட்றாங்க. ஆனால் ஒன்று தண்ணி குடிக்கிறதில்ல. ஆனால் உச்சா மட்டும் எப்படி போகிறான்னு தெரியலங்க. அவன் உச்சா குடங்குடமாக உச்சா விட்டுறான், தண்ணி குடிக்க மாட்டேன்றான், உச்சா மட்டும் குடங்குடமாக விட்டுறான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆட்டோடைய தொழு உரம். இப்போ இதை தான் வந்து நம்ம செடிங்களுக்கு வந்து நம்ம மண்ணெல்லாம் நல்லா கலாரி விட்டுட்டு இதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அம்மா வீட்டில் இருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏற்கனவே எடுத்துகிட்டு வந்தேன், அது இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் ஒரு 2 டைம் இல்லை ஒரு டைம் போடலாம் இருக்குது. நம்ம வேறு எதுவும் செடிங்களுக்கு எனர்ஜிக்காக வேறு எதுவும் கொடுக்கறது இல்லை இல்லைங்களா. நம்ம வெறும் அந்த எனர்ஜி வாட்டர் கொடுக்குறோம், அதை விட்டால் இந்த மாதிரி ஏதாச்சும் 1 2 போடுறோம் அவ்வளோதான். அதனாலே என்னன்னு தெரியல, செடியே சரியாக வரமாட்டேங்குது. சரி இன்னும் நல்லா வளரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உரம் ஊரியா என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஏதாச்சும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து போடலாம் அப்படின்னு கூட நினச்சிட்டு இருக்கேன். பாப்போம், வாங்கிட்டு வந்து போடுவோம். ஏன்டா இங்கே வந்து உட்காந்துட்ட? வெயில் அடிக்குது இல்லையா, அவனால் வெயிலுன்னாவே முடியாதுங்க. எங்கேயாச்சும் வந்து இந்த மாதிரி ஒளிஞ்சுக்குவான். வெயிலுன்னாவே அவன் வெளியில் வரமாட்டான்.
மணி 11 உனக்கு.
பாருங்க நம்ம செடியில் வந்து நம்ம மண்ணு கலாரும் போது பார்த்தீங்கன்னா மண்புழு வச்சிருக்குங்க பாருங்க. சரி மண்புழு வச்சா செடிக்கெல்லாம் நல்லது தானே, சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த புழு வந்து நான் எதுவுமே பண்ணலை, அப்படியே சாகடிக்காமல் அப்படியே அந்த மண்ணிலே போட்டு விட்டுட்டேன். நம்ம தொட்டிலாம் ஃபஸ்ட்டு வச்ச தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மண் ரப்ப ரப்ப கொட்டிட்டேன். மண் ரப்ப கொட்டனத்தால நம்மளால் தண்ணி ஊற்றினோம்னா தண்ணி வந்து கீழே தான் போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற வேண்டியதாக இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் மண்ணை வந்து மேலே இருக்க கொஞ்சம் மண்ணை குறைச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து தனியாக எடுத்துட்டேன். கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். தொட்டியில் இருக்க மண்ணை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றினா நம்ம தண்ணி நிற்கணும், ஒரு டப்பா தண்ணியாச்சும் நிற்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி வச்சுட்டேன். ஏற்கனவே வச்ச செடியில் தான் அந்த மாதிரி வச்சேன். இப்போ வச்ச செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எனக்கே அப்புறம் தெரியுது இல்லையா, அதனால் எனக்கே தெரியறதுனால நான் கொஞ்சம் கம்மி பண்ணியே வச்சுருக்கேன் மண். இப்போ பாருங்க, இதெல்லாம் இப்போ வச்ச செடி. ஏற்கனவே வச்ச செடியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரப்ப வச்சுட்டு அது மட்டும் இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அதையுமே இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன்.
பாருங்க, இப்போ கம்மி பண்ணி இதை சுற்றி நம்ம தண்ணி ஊற்றுனோம்னா தண்ணி நிற்கும். அந்த மாதிரி பண்ணி விட்டுருக்கேன். நம்பவும் வேற திரும்ப திரும்ப ஏதாச்சும் இந்த மாதிரி ஆட்டு தொழு உரம் அப்படியெல்லாம் போடுறோம் இல்லையா, அதனால திரும்பவும் அது ஃபுல்லாக ஆயிடுது, ரம்பிடுது ஃபுல்லாக. அந்த டப்பா ஃபுல்லாக ரப்பானதுனால தண்ணி ஊற்றுனோம்னா அந்த தண்ணி கீழே தான் வழிஞ்சு வருதே. இப்போ ஓரளவுக்கு நான் வந்து மண்ணெல்லாம் கம்மி பண்ணி விட்டுருக்கேன். இன்னும் அந்த செடியில் பண்ணணும். அதில் பண்ணிவிட்டு இதிலெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் வைக்கும்போதே கம்மியாக தான் வச்சேன். அடிக்கிற வெயிலில் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானே வேலை பார்த்துட்ருக்கேன். இந்த காக்கா வேற வளைச்சி வளைச்சி உங்கள் செடியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கீங்களேக்கா, என்ன ஒரு வீடியோவில் காமிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்குது. அதனால் அதையுமே அந்த காக்காவையுமே ஒரு கொஞ்சம் அப்படி நேரம் அப்படி காமிச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த ஆட்டோடைய தொழு உரம் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம எல்லா செடிங்களுக்கும் போட்டு அப்படி கிளாரி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மேலே போட்டு நம்ம ஆல்ரெடி மண்ணை வந்து கிளாரி தான் விட்டுருக்கேன். இருந்தாலுமே நம்ம திரும்பவும் அப்படி நல்லா கிளாரி விட்டோம்னா தான் அது அடி வரைக்கும் நல்லா போயிட்டு ஊறும். கொஞ்சம் நல்லா தண்ணி விட விட நல்லா ஊறி போகும் சீக்கிரம்னா. நம்ம மேலாவ அப்படியே போட்டு விட்டோம்னா அது சீக்கிரம்னா ஊறி போகாது. அதனால் மண்ணுக்குள்ளே கலர்ற மாதிரி நல்லா கலரி விட்டுருக்கேன். எல்லா செடியிலுமே நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி கலரி விட்டுட்டேன். அந்த நோவு பட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த செம்பருத்தி செடிக்கு மட்டும் என்ன பண்ணணும்னு தெரியல. யாராச்சும் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது புதுசாக வர்றதுனால இந்த செடி நல்லா இருக்குது. அந்த ரெண்டு செம்பருத்தி செடி மட்டும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வரைக்கும் அப்படி ஆனதில்லை, இப்போ தான் அப்படி ஆயிருக்கு. சரி கட் பண்ணி விட்டுறலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். இல்லை ஏதாச்சும் மருந்து மாதிரி வாங்கிட்டு வந்து தெளிப்போமா அப்படின்னும் பார்த்துட்ருக்கேன். ஏதாச்சும் தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி அக்காவுக்கு கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக அக்கா என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ஆட்டு தொழு உரம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.